ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வகுப்பு வாரிய சட்டத்தை பத்தி நம்ம பேச போறோம். வகுப்பு வாரிய சட்டத்தை வந்து திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. வகுப்பு வாரிய சட்டம் எதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, அது ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு சட்டமா இருந்தது. அதாவது மத்தியில ஆட்சி பண்ண ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னுடைய மக்களுக்காக ஏற்கனவே ஒரு நாட்டையே பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அதான் பாகிஸ்தான். அது போக வங்காளதேசம் இப்படி எல்லாம் போயிடுச்சு. அது போக இங்க இருக்கிற இந்தியாவை அந்த வகுப்பு வாரியம் வந்து எப்படி தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வருது அப்படின்னு சொன்னா, 2013 மன்மோகன் சிங் ஆட்சி பண்ணும்போது ஆர்டிகல் 40ன்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது வகுப்பு வாரியம் எந்த ஒரு சொத்தை வந்து பார்த்து உடனே அது தன்னோடது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, அது அவங்களோடது 24 மணி நேரத்துக்குள்ள அதை வந்து வகுப்பு வாரியத்துக்கு பதிவு பண்ணி கொடுக்க தாசில்தார், வட்டாட்சியர் இவங்கெல்லாம் உடனடியாக முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதான் அந்த சட்ட திருத்தம். அது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சட்டம். அதனால் இந்துக்கள் மட்டுமல்ல, நிறைய முஸ்லிம்களும் கூட பாதிக்கப்பட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு சட்டம் வந்து இருக்கிறது வந்து மிகவும் ஒரு இது கவர்மெண்ட்டுக்கு அப்படியே நீங்க வந்து இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டா கூட அவங்க அறிவிச்சுட்டா உடனே வந்து நீங்க எதிர்த்து அதை கேட்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, உடனே வந்து நீங்க வந்து அந்த வகுப்பினுடைய கோர்ட்டுக்கு தான் நீங்க போக முடியும். நார்மல் கோர்ட்டுக்கு நீங்க போக முடியாது. அப்படி நார்மல் கோர்ட்டுக்கு நீங்க வகுப்பினுடைய கோர்ட்டுக்கு போனால் யார் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்க வந்து அவங்க தான் அங்க ஜட்ஜா இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்துல வந்து நீங்க வகுப்பு சட்ட அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமா தான் அவங்க வந்து இருப்பாங்க. சோ வந்து நம்மளுடைய எந்த ஒரு இதுவும் எடுபடாது. சோ இந்த வகுப்பு சட்டத்துக்கு வந்து ஆதரிப்பு சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறவங்களுக்கு வந்து கட்டாயமா நீங்க வந்து இந்த ஒரு இது வந்து கொடுக்கணும், எதிர்ப்பை வந்து கட்டாயமா கொடுக்கணும் அப்படிங்கறத நான் இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை வந்து எதிர்க்கிறவங்களுக்கு கட்டாயமா நீங்க ஜனநாயகத்துல ஓட் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப கொடூரமான சட்டம். அதை ஆதரிக்கிறவங்களை மேல கொண்டு வாங்க. Thanks for வாட்சிங்.